ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ பொரியல் தான் பண்ண போகிறோம். வாழைப்பூ பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொரியல் பண்ணுறதுக்கு வாழைப்பூவை கட் பண்ணி மோர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். மோர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சா வாழைப்பூ வந்து கருக்காமல் இருக்கும். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட வாழைப்பூ சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் வாழைப்பூ நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப சத்தான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைப்பூ பொரியலை ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.